அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை அம்மனின் அருள் பெற்ற ஆடி மாதம் குட் ஆர் பேட் என்று எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது அதற்கு கிரகநிலைகளின் அமைப்பு பதில் சொல்லக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. கிரகநிலைகளின் அமைப்பை இந்த ஆடி மாதத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது நன்மை நிறைந்தவையாகவா அல்லது தீமை நிறைந்தவையாகவா அமைந்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக செவ்வாய் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறார். வித்யா கரகரான புதனின் வக்ரம், சூரியனின் பஞ்சமஸ்தான சஞ்சார நிலை மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல், சந்திரனின் அமைப்பு என அனைத்தும் பல வகையில நன்மையை அள்ளி கொடுக்கிறது. எனவே இந்த ஆடி மாதத்தில் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 70-80% நன்மை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதே சமயம் ஜென்ம ராகு மற்றும் ராசியின் உச்ச அதிபதி 16ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்தில் நுழைவது என அனைத்து நிகழ்வுகளும் சில நேரங்களில் 20-30% தீமையை ஏற்படுத்துவதற்கான சூழலையும் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. என்றால் ராசியின் அதிபதியான குருவும் சாதகமற்ற ஒரு அமைப்பில்தான் தற்போது வலுவாக வீற்றிருக்கிறார். மேலும் குறிப்பாக மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பது சற்று நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்க முடியாது. ஆனால் அதே வேளையில் அவருடன் மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இணைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள், காரிய பேச்சுகள் கைகூடுவதற்கான யோகமும் புதிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. விரயஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலனை ஏழரை சனியில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பெற்று தருகிறது. ஜென்மராசியில் ராகு நிலை கொண்டிருப்பது சற்று சிரமத்தை ஏற்படுத்தலாம். சப்தமஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருந்தாலும் ராசியின் அதிபதியான குரு பகவான் அவரை சுப பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், அச்சம் போன்றவை விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். பிற்பகுதியில் பஞ்சமஸ்தானத்திலும் 16ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்திலும் நுழைகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியன் சுகஸ்தானத்தை விட்டு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது நல்ல மாறுதலை ஆடி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரன் பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலையில பல்வேறு வகையான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை குரு மங்கள யோகம் உருவாக்கி கொடுக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே குருவுடன் இணைந்து மிக வலுவாக தைரியஸ்தானத்தை செவ்வாய் வலுப்படுத்துகிறார். பொதுவாகவே செவ்வாய் 3, 6, 11 அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 3ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்திருப்பதால் நன்மை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. விலகி சென்ற உடன்பிறப்புகள் மற்றும் உறவினர்கள் உங்களுடன் இணைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சுப காரிய பேச்சுகளை முன்னின்று செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. புதிதாக இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. பல்வேறு வகையில நினைத்த காரியங்களை சிறப்பான முறையில் செய்து முடிக்கலாம். உபரி வருமானம் அதிகரிக்கும். புதிதாக விவசாய நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல் உள்ளிட்ட பணிகளில் வெற்றி பெறுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. சனி பகவான் விரயத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கும். எந்த நேரத்தில் எதிர்பாராத சில எதிர்பார்க்க கூடிய நன்மைகளும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உத்தியோக ரீதியான பணிகளில் கிடைப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வாரி வழங்குகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எந்த பணியாக இருந்தாலும் மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்களே முன்னின்று செய்வதால் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் உண்டு. சில நேரங்களில் நிதானத்தை கடைபிடிப்பதால் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றம் பெறுவதற்கான யோகம் உண்டு. சனி வக்ரம் பெற்றிருப்பது உத்தியோகம், தொழில் ரீதியான மிக சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கான யோகத்தை நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஜென்மத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் சற்று சின்ன சின்ன தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சப்தமஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிட்டுவதற்கான யோகம் உண்டு. எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்களை விலக்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பை 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது குருவின் அமைப்பு காரணமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வித்யாகரகரான புதன் 5ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயம் மிகுந்த நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் வித்யாகரகர் வலுவிழக்கும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கிறார். எனவே அவர் வலுவிழந்தாலும் கூட உணர்ச்சி வசப்படாமல் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய வலுவான ஆற்றல் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே கல்வி ரீதியாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உயர்கல்விகள் சாதகமாக அமையும். திட்டமிட்டபடி கல்வி ரீதியான பணிகள் மட்டுமல்ல, குடும்பம், தொழில் என அனைத்திலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் தந்தையர் வழி உறவு முறைகள் பலப்படக்கூடிய ஒரு தருணமாகவும், உறவு முறைகளில் இருந்த மனக்கசப்பு விலகி ஒற்றுமை பலப்படுவதற்கான யோகமும் உண்டு. மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் காரிய வெற்றி மிக வலுவாக உண்டு. சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தையும் ரூணரோக சத்திரஸ்தானத்தையும் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் திடீரென அமைவதற்கான யோகம் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீர்ந்து நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் சிறப்பாக அமைவதற்கான யோகமும் உண்டு. உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக மட்டுமல்ல, கலைத்துறை, அரசியல் துறையிலும் உச்சபட்ச மாறுதலையும் வளர்ச்சியும் நிறைந்து வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக அமைகிறது. பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டும். அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி அனைத்தையும் செய்து முடிக்கலாம். எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் மூன்றில் சாதகமாக வலம் வருவது எந்த பணியாக இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையும் தவிர்த்து சிறப்பான வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். என்றால் ராசியின் அதிபதியான குரு மற்றும் சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பதால் மீனராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் தடைகள் அனைத்தையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பதோடு குடும்ப உறவுகளையும் தொழில் சார்ந்த விஷயங்களையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் பெண்மணிகளுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வருகின்ற ஆகஸ்ட் 4ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். ஆடி பெருக்கன்று பல்வேறு வகையான புதிய பணிகளை மேற்கொள்ளலாம். அவை அனைத்தும் உங்களுடைய வளர்ச்சிக்கு உச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அம்மனின் அருள் பெற்ற பூரண மாதமாக இந்த ஆடி மாதம் இருப்பதால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.